வணக்கம் வீவர்ஸ். இப்போ இந்த பிக்சரில் தெரியுது இல்லைங்களா, இதுக்கு பேர் தான் வந்து கரும்படை. அதாவது மெடிக்கல் டேர்மில் Acanthosis Nigricans அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் சிலர் வந்து இதை கண்டுக்காம விட்டுருவாங்க. ஏன்னா இது வந்து பெருசாக சிம்டம்ஸ் எதுவுமே காமிக்காது. ஏதோ ஒரு நோய் வர்றதுக்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். அதனால் இது கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் அந்த நோயை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு இந்த கரும்படை எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மடிப்பு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்கில், இல்லை அண்டர் ஆர்ம்ஸில், தொடை இடுக்கில், இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து இருக்கும். இதில் சிம்டம்ஸ்னு பார்த்தா பெருசாக எதுவுமே இருக்காது. வெறும் அந்த பிளாக் பேச்சஸ் மட்டும்தான் இருக்கும். சிலருக்கு ஒரு டார்க் வெல்வெட் பேட்ச் மாதிரி இருக்கும். சரி, இப்போ இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் யாருக்கு கம்மியாக சுரக்குதோ, அதாவது இன்சுலின் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து வரலாம். ப்ரீ டயபெட்டிக், அதாவது டயபெட்டிக் வரப்போகுது அப்படின்னு காமிக்கிற ஒரு சிம்டம்ஸாக இருக்கலாம். இல்லை டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இது வரலாம். அளவுக்கு அதிகமான பாடி வெயிட் இருக்கவங்களுக்கு வரலாம். ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது வந்து தெரியலாம். இப்போ தைராய்டு இருக்கிறவங்களுக்கு, பிசிஓடி, இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இந்த Acanthosis Nigricans வந்து இருக்கலாம். சரி, இப்போ இந்த Acanthosis Nigricans இருக்கிறவங்க அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாடி வெயிட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். Blood pressure, blood sugar, thyroid value, cholesterol value
இதை எல்லாமே செக் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இதெல்லாம் கரெக்ட் பண்ண பிறகு இந்த கரும்படை அப்படியே இருந்தது அப்படின்னா அது போகிறதுக்காக ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்கிறேன். இது வந்து திரிபலா சூரியபுட தைலம்னு சொல்லுவோம். தேங்காய் எண்ணெய் ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. ஒரு 10 கிராம் திரிபலா எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சூரிய வெயிலில் வந்து ஒரு 3 நாள் வைங்க. 3 நாள் வச்சதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து அந்த கரும்படை மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது நல்லாவே குறையும். சித்தா மெடிக்கலில் இல்லை நாட்டு மருந்து கடையில் குங்குமாதி தைலமும் கிடைக்கும். அதையும் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.